ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைலர் ஷாப்பை காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் ஒரு குட்டி வீடியோ எடுக்கலான்னு தான் வீடியோ எடுத்தேன். எங்கள் ஊரில் வந்து மாரியம்மன் திருவிழா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூ போட்டாங்க. பண்டிகை துணி எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நம்ம கடைக்கு வந்து ஃபேன்சி ஐட்டம்லாம் கொஞ்சம் போட்டிருக்குறோம். அது ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ கொஞ்சம் திங்ஸு தீர்ந்துருச்சு. அதை வாங்குறதுக்காக காலையில் சேலம் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நெகபாலிஸ் வாங்கிட்டு வந்தோம். நெகபாலிஸ் வந்து சுத்தமாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரெட் கோனும் க்ரீன் கோனும் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இந்த செயின், இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கியிருந்தோம். இந்த கேட்ச் கிளிப்பு, லப்பர் பேண்டு இது எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். இப்போ பண்டிகை துணி எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே வந்து பண்டிகைக்கு செவ்வாய் புதனுக்குள்ளே இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கணும். இங்கே பாருங்கள், ட்ரெஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே புது கஸ்டமரு. இன்னும் ரெகுலர் கஸ்டமர்லாம் வந்து துணி கொண்டாடவே இல்லை. இதுக்கு மேலே தான் கொண்டாடுவாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து தையல் அடிச்சிட்டேன். இதெல்லாம் வந்து இப்போ மடித்து வைக்கணும். இதெல்லாம் வந்து சுடிதாரு, அம்பர்லா கட்டிங்கு. இப்போ தாங்க டீ குடித்தேன். டீ குடிச்சிட்டு தான் வந்து இதெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட்டிங் போட்டு தைக்கணும். அப்புறம் இங்கே இருக்கிறதும் வந்து பண்டிகை ட்ரெஸ்ஸு தான். திங்கக்கிழமை வந்து பால் குடம். பால் குடத்துக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே தைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் கரகத்துக்கெல்லாம் துணி தைக்கணும். இதெல்லாம் வந்து நான் தைச்சி வச்சுட்டேன். இந்த துணி எல்லாமே தைச்சிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மணி 4 மணி ஆயிடுச்சு. ஆனால் வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு.